வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழில் உவமையால் விளக்கப்படும் பொருள் அறிதல் பார்க்கலாம். அத்தி பூத்தாற் போல அரிய செயல் அருமை, அச்சில் வார்த்தாற் போல ஒற்றுமை, அடியற்ற மரம் போல விழுதல், அணிவகுத்தாற் போல ஒழுங்கு, அழுத பிள்ளைக்கு வாழை போல ஏமாற்றுதல், அடுத்தது காட்டும் பளிங்கு போல வெளிப்படுத்துதல், அன்றலர்ந்த மர மலர் போல புத்துணர்ச்சி, அலையில் சிக்கிய துரும்பு போல துன்பம், அழலில் விழுந்த புழு போல வேதனை துடிப்பு, அனலில் பட்ட புழு போல துன்பம் கண்டு உருகுதல், அலையில்லா கடல் போல அமைதி, அரைக்கிணறு தாண்டியவன் போல ஆபத்து, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமை, ஆற்றில் கரைத்த புலி போல பயனின்மை, ஆழம் தெரியாமல் காலை விட்டார் போல அறியாமை, ஆப்பசைத்த குரங்கு போல வேதனை சிக்குதல், இருதலைக்கொல்லி எறும்பு போல தவிப்பு, இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி, இலவு காத்த கிளி போல ஏமாற்றம், இடி கேட்ட நாகம் போல மருட்சி நடுக்கம், இலைமறை காய் போல மறைந்திருத்தல், இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல் வேதனை, இடி விழுந்த மரம் போல வேதனை, அவலை நினைத்து உரலை இடித்தாற் போல கவனம், உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு, உடுக்கை இழந்தவன் கை போல ஆதரவு நம்பு உதவி, உமி குற்றி கை வருந்தினால் போல வேதனை வருத்தம், உமையும் சிவனும் போல நட்பு நெருக்கம், உடும்புப் பிடி போல பிடிப்பு, உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை நெருக்கம், ஊசியும் நூலும் போல இணை பிரியாமை, உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல உறுதி, ஊமை கண்ட கனவு போல தவிப்பு கூற இயலாமை, எள்ளில் எண்ணெய் போல ஒளிந்திருத்தல், எட்டாத பழம் புளிக்கும் என்பது போல ஏமாற்றம், எலியும் பூனையும் போல விரோதம் பகை, ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி, ஒரு நாள் கூற்றுக்கு மீசை எடுத்தாற் போல வீண் செயல், ஒண்ட வந்த பிடாரி ஊர்ப் பிடாரியை ஓட்டினாற் போல விரட்டுதல். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் காலதாமதம். கல் பிள்ளையார் போல உறுதி. கவரிமான் போல மானம். கயிறற்ற பட்டம் போல தவித்தல். கனியிருக்க காய் கவர்ந்தார் கவர்ந்தாற் போல தேவையற்ற செயல். கடல் மடை திறந்தாற் போல பெருக்கம். கடைத் தேங்காயை வழிப் பிள்ளையாருக்கு உடைத்தது போல பிறரை ஏமாற்றுதல். கண்ணைக் கட்டி காட்டில் விட்டது போல துன்பம். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலக்கம். கரையான் புற்றில் கருநாகம் புகுந்தது போல அத்துமீறல். கான மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல தாழ்வு உயர்வின்மை. கண்ணில்லாதான் கண் பெற்று இழந்தது போல தவிப்பு. கண்கட்டு வித்தை போல மாயத்தேரை. கடலில் கரைத்த காயம் போல பயனற்றது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். நேரத்தை சரியாக பயன்படுத்துதல். காய்ந்த மாடு கம்பங்கொல்லியில் மேய்ந்தது போல ஆர்வம் வேகம். காட்டுத்தீ போல வேகமாக பரவுதல். கிணற்றுத் தவளை போல அறியாமை. கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்தது போல வேதனை. கும்பிடப் போன தெய்வம் குறுக்கே வந்தது போல எதிர்பாராமை. குடத்தில் இட்ட விளக்கு போல இகழ்ச்சி மறை மறைத்தல். குருடன் கண் பெற்றது போல மகிழ்ச்சி. குன்றை முட்டிய குருவி போல வேதனை. குட்டி போட்ட பூனை போல தவிப்பு அலைதல். குரங்கு கை பூ மாலை போல நாசம். குருடும் செவிடும் கூத்து பார்த்தது போல பயனின்மை. குன்றின் மேலிட்ட விளக்கு போல பயனுடைய பயன். கூழில் விழுந்த ஈ போல தவிப்பு. கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல அறியாமை. கோலெடுத்தால் குரங்கு ஆடுவது போல பயம். சர்க்கரைப் பந்தலில் தேன்மாரி பொழிந்தாற் போல அதிக இன்பம். சாயம் போன சேலை போல அழகின்மை மதிப்பின்மை. சித்திரைப் பதுமை போல அழகு. சிதறிய முத்து போல வீண்.
சிவபூஜையில் கரடி போல தேவையற்ற வரவு. சிறகு இழந்த பறவை போல கொடுமை. சீறிய நாகம் போல கோபம். சும்மா இருந்த சங்கை ஊதிக் கெடுத்தது போல வேண்டாத வேலை. சூரியனைக் கண்ட பனி போல் விலகல். செவிடன் காதில் சங்கு ஊதியது போல பயனின்மை. செல்லரித்த ஓலை போல வீண். சேற்றில் முளைத்த செந்தாமரை போல உயர்வு மேன்மை. செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை. சொன்னதைச் சொல்லும் கிளிப்பிள்ளை போல அறிவின்மை. தயிர் கடையும் பொழுது தாழி உடைந்தது போல வேதனை. தாயைக் கண்ட சேயை போல அதிக மகிழ்ச்சி. தாமரை இலைத் தண்ணீர் போல பற்றின்மை. திருடனைத் தேள் கொட்டியது போல சொல்ல முடியாத வேதனை. தெருநாய் போல அலைச்சல். தோன்றி மறையும் வானவில் போல நிலையாமை. தோண்டத் தோண்ட நீர் சுரத்தல் போல பெருக்கம். நகமும் சதையும் போல இணை பிரியாமை. நத்தைக்குள் முத்து போல மேன்மை. நாண் அறுத்த வில் போல பயனற்றது. நாய் பெற்ற தெங்கம்பழம் போல பயனின்மை. நீருக்குள் பாசி போல நட்பு. நாயும் பூனையும் போல பகைமை. நீரும் நெருப்பும் போல விலகுதல். நீர்மேல் எழுத்து போல வெளி தெரியாமை. நெருப்பாறும் மயிர்ப்பாலமும் போல இல்லாத ஒன்று இயலாத செயல். நெருப்பாறும் மயிர்ப்பாலமும் இல்லாத ஒன்று இயலாத செயல். பத்தரை மாத்துத் தங்கம் போல பெருமை. பசுமரத்து ஆணி போல எளிதாகப் பதிதல். நுணலுந் தன் வாயால் கெடும் அறியாமை. யானையால் யானையாத் தற்று. ஒன்றைக் கொண்டு ஒன்றை முடித்தல் ஒன்றைக் கொண்டு ஒன்றை முடித்தல். பஞ்சத்து ஆண்டி போல வறுமை. பூசணிக்காயைச் சோற்றில் மறைப்பது போல இயலாத செயல். பழம் நழுவிப் பாலில் விழுந்தது போல இன்ப மிகுதி. பசுந்தோல் போர்த்திய புலி நயவஞ்சகம். பசுவைப் பிரிந்த கன்று போல பிரிவு. பள்ளத்தில் பாயும் வெள்ளம் போல இயல்பு. பாம்பின் வாய் அகப்பட்ட தேரைப் போல மீளாமை துன்பம். பாம்பும் கீரியும் போல பகைமை. பாரமேற்றிய வண்டி போல் சுமை. பற்று மரமில்லாக் கொடி போல ஆதரவின்மை. பால்மணம் மாறாப் பச்சிளம் குழந்தை போல வெகுளித்தன்மை. பாம்புக்குப் பால் வார்த்தது போல தீமையான செயல். புயலில் சிக்கிய கலம் போல நடுக்கம் கலக்கம்.
பகலவனைக் கண்ட பனி போல ஓட்டம் விலகுதல். புற்றிலிருக்கும் பாம்பென சீற்றம் கோபம். புளியம்பழமும் ஓடும் போல ஒட்டாமை. புற்றீசல் போல அதிகம் பெருக்கம் மிகுதி. புனையா ஓவியம் போல அழகு. பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது போல உயர்வு. பூவும் மணமும் நட்பு. பெட்டிப் பாம்பென அடக்கம். மலரும் மணமும் ஒற்றுமை. மணியும் ஒளியும் போல சிதைவு. மழை காணா பயிர் போல வாடுதல். மது உண்ட குரங்கு போல மயக்கம். மலையைக் கிள்ளி எலி பிடிப்பது வேண்டாத செயல். மேகம் கண்ட மயில் போல மகிழ்ச்சி. மதம் கொண்ட யானை போல வீரம். மலடி பெற்ற மகன் போல பெருமிதம். மலையிட்ட விளக்கு போல பயனுடைமை உயர்வு. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது போல பயனின்மை. மான் கூட்டத்தில் புகுந்த புலி போல பெரும் வேட்டை. மாலுமியில்லா மரக்கலம் போல துன்பம். முடவன் கொம்புத் தேனுக்கு ஆசைப்பட்டது போல இயலாமை. முக்காலம் உணர்ந்த முனிவர் போல் அறிவு. யானை வாய்க் கரும்பு போல நடுக்கம். வலையில் அகப்பட்ட மான் போல துன்பம். வள்ளியும் முருகனும் போல ஒற்றுமை அன்பு. வளர்த்த கடா மார்பில் பாய்வது போல துன்பம். வாழைப்பழத்தில் ஊசி ஏறுவது போல மென்மை. விளக்கு கண்ட வீட்டில் பூச்சி போல ஆபத்து அறியாமை. விழலுக்கு இறைத்த நீர் போல வீண் வீண் செயல். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல வருத்தம். விரலுக்கு ஏத்த வீக்கம் போல மனநிறைவு. வெண்கலக் கடையில் யானை புகுந்தது போல நடுக்கம். வெயிலில் அகப்பட்ட புழு போல வேதனை. பகலவனைக் கண்ட பனி போல விலகுதல் நீங்குதல். நன்றும் கலந்தீமையால் திரிதல் போல கெடுதல். மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல மயங்குதல். பேடிகை வாளாண்மை போலக் கெடும் முயற்சியின்மை. ஒற்கத்தின் ஊற்றாம் துணை போல ஊன்றுகோல். வேம்பும் அரசும் போல ஒற்றுமை. வேலியே பயிரை மேய்ந்தது போல நயவஞ்சகம். கண்கட்டு வித்தை போல மாயத் தேரை. ஆலையில் ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல் துன்பம். ஞாயிறு கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. நீர்மேல் எழுத்து போல நிலையற்றது.
குளிக்கப் போய் சேற்றைப் பூசிக்கொண்டு வருவது போல குறும்புகளில் ஈடுபடுவது. பொன்மலர் மணம் பெற்றது போல பொருட்செல்வர் அறிவு செல்வத்தால் அறிவு செல்வத்தை தேடிக்கொள்வது. பொருட்செல்வர் அறிவு செல்வத்தை தேடிக்கொள்வது பொன்மலர் மணம் பெற்றது போல. சூழ்கொண்ட மேகம் எதிர்பார்ப்பு. Thank you.